வருமன் என்ன எடுத்துட்டு இருக்கீங்க? வெத்தலை கொடியா? நீங்க என்ன எடுக்கிறீங்க ஆதிரசாமி? என்ன கொடி பிச்சிருக்கீங்க? முடக்கத்தான் கொடியும் பக்கத்துல என்ன இருக்கு? இது வெத்தலை. வெத்தலை. இது என்னது? இது என்னன்னு தெரியுதா? முட முடக்கத்தான் கீரை. இது சாப்பிட்டா எதுக்கு நல்லது? கால்லாம் கால் வலிக்கெல்லாம் என்னது நல்லது.
ஐயோ, இது எல்லாத்தையும்.
ஆஹ் முட்டிக்கெல்லாம். அஞ்சரை பெட்டி எல்லா வீட்லயும் இருக்கா? உங்க வீட்ல எல்லாம் இருக்கா? இதுல என்னென்ன போட்டு வச்சிருப்பாங்க? மிளகு, சீரகம், சோம்பு, மஞ்சள் தூள், லவங்கம், ஏலக்காய், பூண்டு, எலுமிச்சம்பழம், வெங்காயம். இது சுவையை ஊட்டுறதுக்கு. நம்ம இப்ப சூப் வைக்க போறோம்ல, என்ன அடுப்பு வச்சிருக்கோம்? என்ன வச்சிருக்கோம்? தண்ணி வச்சிருக்கோம். தண்ணி கொஞ்சம் நல்லா சூடாகட்டும், சரியா? சூப்புக்கு தேவையான பொருள்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கலாமா? அதுக்கு முதல்ல என்ன போடுறோம்? பூண்டு போடுறோம். என்ன போடுறோம்? மிளகு, சீரகம். ஜீரகம் எதுக்கு போடுறோம்? ஜீரண சக்தி ஆகும். மஞ்சள். என்ன பண்ணணும்? மஞ்சள். சூப்பரா மணக்குது. மஞ்சள் தூள். இப்ப இடிச்ச மிளகு ஜீரகத்தெல்லாம் என்ன பண்ண போறோம்? போடலாமா? இதுல என்னென்ன போட்டிருக்கோம் சொல்லுங்க பாப்போம்.
பூண்டு, மிளகு, ஜீரகம், மஞ்சள் தூள்.
ஒரே சேர்ந்து வெங்காய சாறும் அதுக்குள்ள இறங்கிரும். அப்படியே நச்சு போட்டுருவோம். வெங்காயம் வெட்டுறதை விட நச்சு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் சாறு நல்லா இறங்கும். நம்ம என்ன பண்ண போறோம்? முடக்கத்தான் கீரையெல்லாம் கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வைக்க போறோம்.
சாமி உட்காரு, தெரிய மாட்டேங்குது பாரு.
தண்ணியில போட்டு நல்லா தூசியெல்லாம் இருக்கும்ல, கழுவி எடுத்து வச்சுட்டு முடக்கத்தான் கீரை, அப்புறம் என்ன போடுறோம்? வெத்தலை. நீங்க எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி வச்சிருந்தீங்க, அக்கா அதை கழுவிட்டு அப்படியே போட்டு என்ன வைக்க போறோம்? இப்ப கொதிச்சுட்டு இருக்கும் போதே நம்ம என்ன போட போறோம்? முடக்கத்தான் கீரையை போட்டு முடக்கத்தான் கீரையை போட்டு அப்படியே வாசனை வருதா?
இது என்னது? வெத்தலையும் போட்டுடலாமா? சரி, போட்டுட்டு அப்படியே கொஞ்சம் மூடி வச்சிடலாம். மூடி வச்சாதான் அதில் உள்ள சாரெல்லாம் என்ன பண்ணும், உள்ளே இறங்கும். அதிரா சூப்பு குடிக்கலாமாடா? இப்போ என்ன பண்ண போகிறோம்? போட்டு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சா? இங்கே பார்த்தீங்களா நல்லா கொதிச்சு வருதா? கல் உப்பை போட்டு உப்பு போட்டு அப்படியே அடுப்பை அடுப்பை ஆஃப் பண்ணிட்டா என்ன ரெடி? சூப்பர். புளிப்பாக இருக்கும். இப்போ இந்த சூப்புக்கும் நம்ம சுவையை ஆக்கிறதுக்காக எலுமிச்சம்பழத்தை என்ன பண்ணுறோம்? எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சி இப்போ எல்லாரும் நம்ம குடிக்க போகிறோம். முடக்கத்தான் சாறு ரெடி.
எப்படி இருக்கு சூப்பு?